கட்சியில் செங்கோட்டையன்
No comments, no comments. வேறங்க?
மேடம், அதிமுக செங்கோட்டையன் வந்து இப்போ Vijay கட்சிக்கு போயிட்டாரு. இந்த மாதிரி நான் வேற கட்சியில நான் பங்கேற்று வாய்ப்பு இருக்கா?
தமிழ் நாங்க இருபது வருஷம் ஆயிடுச்சு கட்சி ஆரம்பிச்சு, இதெல்லாம் கடந்து வந்துட்டோம், புரியுதுங்களா? நீங்க சொல்ற இது எல்லாமே ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு காலத்திலே பார்த்தாச்சுங்க. இருபது வருஷம் கழிச்சு இருபத்தோராவது வருஷத்துல இருக்கும். அதனால இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஆஸ் யூஸ்வல் திங்கா தான் நான் பாக்குறேன். வேறங்க? அவ்வளவுதானே? நன்றி, நன்றி, வணக்கம்.
தொகுதி புதுசா உருவாக்குனப்போ தேமுதிக வந்து மகத்தான வெற்றி பெற்றுச்சுங்க. இப்ப மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தேமுதிக பொதுச் செயலாளர் நீங்க வந்து போட்டியிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி மக்களும் தொண்டர்களும் எல்லாம் விருப்பப்படுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, இது வந்துங்க நான் தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊருக்கும் போயிட்டு இருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து இருபத்தி ஒன்பது தொகுதிகள் ஜெயிச்சிருக்கோம். எந்த ஊருக்கு போனாலும் அங்க நாங்க போட்டியிடணும் என்பது நிர்வாகிகள் மற்றும் மக்களுடைய விருப்பம். அதுதான் நான் இப்ப சொல்றேன். எதுவுமே இப்ப நான் சொல்ல முடியாது. யாருடன் கூட்டணி, எப்ப கூட்டணி, யார் வேட்பாளர் என்பதெல்லாம் ஜனவரி ஒன்பதற்கு பிறகு உறுதி செய்யப்படும். அப்பொழுது உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம்.
இல்ல இல்லைங்க, மக்களும் தொண்டர்களும் விருப்பப்படுறாங்க நீங்க போட்டியிடணும்.
அது அவங்க விரும்புறாங்க, இல்லைன்னு நான் சொல்றேன். அதுக்காக மக்களுக்கு நன்றிங்க. ஆனா எந்த தொகுதி கிடைக்கும் போது யார் வேட்பாளர் என்பது ஜனவரிக்கு பிறகு உங்களுக்கு அறிவிப்போம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.